பிரியமானவர்களே, நீண்ட காலமாக நாம் செய்த வேண்டுதலுக்கு பதில் வந்தது என்றால் நாம் எவ்வளவு அதிகமாக மகிழ்ச்சி அடைவோம். அதை போன்றுதான் இந்த நாளின் வேத பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிருக்கிறது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி. அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான். கொர்நேலியுவின் செய்கையின் பலன் என்று நாம் பார்க்கலாம். கொர்நேலியுவும் ஜீவனுள்ள தேவனை விசுவாசியாமலே நல்லதொரு வாழ்வை வாழ்ந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் வாழ்வுடன் ஆண்டவரையும் அறிய வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். வெறும் அந்த ஆண்டவர் இல்லாத வாழ்வாக இருக்கக்கூடாது, அவன் ஆண்டவரையும் அறிய வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாக இருந்தது. கொர்நேலியு தரிசனத்தை கண்டு பயந்து, ஆண்டவரே என்ன என்று கேட்கும்போது கொர்நேலியுவை பார்த்து, நீ செய்த ஜெபமும் தர்மமும் வீணாய் போகவில்லை, அது தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டினது என்று கூறப்படுகின்றது. ஆகவே நமது ஜெபங்களும் நாம் செய்கின்ற நற்கிரியைகளும் தேவ சந்நிதியில் எட்டுவதற்கு தடையாக இருக்கும் நம்முடைய குற்றம் குறைவுகளை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது என்கிறார். ஆகவே நம்முடைய பாவங்கள் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடாதபடி மறைக்கின்றதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வழி நடத்துதலை இங்கு நாம் பார்க்கின்றோம். பேதுருவை அழைக்கும்படி கூறினதை கொர்நேலியு தட்டி கழிக்கவில்லை. அவர் எப்படி இங்கு வருவார் என்று சாக்கு போக்கும் கூறவில்லை. பேதுரு இருக்கிற இடத்தை கூறும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய தங்குமிடம், வேலை செய்யும் இடம், நாம் செய்கின்ற ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார் என்று நாம் காண முடிகிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்கிறார். அப்பொழுதும் அந்த கொர்நேலியு, நான் ஒரு பெரிய அதிகாரி, பெரிய பதவி வகிப்பவன், நான் மக்களிடம் மதிப்பும் மரியாதையும் உள்ளவன், நான் போய் ஒரு வசதியும் பதவியும் இல்லாமல் இருப்பவனை அழைப்பது இது என்னுடைய கௌரவத்தை பாதிக்கும் என்று கொர்நேலியு நினைக்கவும் இல்லை, கூறவும் இல்லை.
ஆண்டவருக்கு கீழ்ப்படுகின்றவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு கட்டளை வந்தால் நான் போய் அவனை அழைப்பதா என்று எப்படியெல்லாமோ பேசுவோம். அப்படி இல்லாதபடி ஆண்டவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிய கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.